கஷ்டப்பட்டு என்ன அடியும் தான் துயரம் தான். சில பேர் அந்த பொடியன் செத்திரிப்பான் அடிபட்டு.
Register மக்களே, நான் உங்க Laxsan. எப்படிமா இருக்குது? நல்லா இல்லையா?
ஓ, நல்லா இருக்கும்.
ஆ
பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முந்தைய ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
வந்து பாருங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்தியாவிலேருந்து ஒரு அக்கா கொஞ்சம் காசு அனுப்பி அவங்களுக்கு கொடுக்க சொன்ன.
எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு அது.
பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வீட்டில் வந்துட்டோம்.
இவங்க செஞ்ச உதவியை மறக்க மாட்டேன் நான்.
ம்
என்ன மண் வேண்டும் யாரும் நல்ல உதவி செய்ய விரும்ப ஆக்கள் உதவி செய்ய இல்லை. தம்பி ஒரு அந்த மூணு மாதத்தில் விட்டு போட்டு போறோம். பிள்ளையும் பன்னெண்டு வயது.
ரிஜிஸ்டர் மக்களே, நான் உங்க Laxsan. இந்த நாள் எங்கேருந்து பேசிக்கிட்டா மக்கள் பாய விட்டு பேசுகிறீங்க. இந்த இந்த காலத்தில் என்ன விஷயம் பார்த்தோம்னா இந்த தம்பி சொல்வார்.
பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முந்தைய ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் அந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு கட்டத்தை தான் இப்போ போட்டு காட்டுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்தியாவிலேருந்து ஒரு அக்கா கொஞ்சம் காசு அனுப்பி அவங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அதை கொடுக்கத்தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க.
இதைத்தான் இந்த காணொலியை பார்த்தீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசி பாருங்க. கண்டிப்பா நல்ல காணொலியை வரும் நம்புறேன். அது மிஸ்டர் கஷ்டப்பட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ போகிறது முன்னாடி பாருங்க, எப்படி தண்ணி ஒழுகுது. அதான் பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வீட்டில் வந்துட்டோம். இப்போ அம்மா அதுதான் மாமா மதியம்
வணக்கம்.
எப்படிமா இருக்குது? நல்லா இல்லையா?
ஓ, நல்லா இருக்கும்.
ஆ சாப்பிட்டீங்களாம்மா?
சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம் தான். ஸ்கூலுக்கு போனால் தான் கஷ்டம் சாப்பாட்டுக்கெல்லாம். ஸ்கூலுக்கு போகாட்டி சமைக்காட்டி சாப்பாடு மட்டும் ஒன்றும் இல்லை. சரியான கஷ்டத்தில் இருக்கேன் நாங்கள்.
ம் எப்படிம்மா?
அங்கே எடுத்து வர சாப்பாடு நான் சாப்பிட்றது ஸ்கூலுக்கு எடுத்து வர.
அந்த குமாரண்ணன் காசு இருந்தாலும் அதை என்ன நீங்க?
ஓ
அதை சாப்பாடு செலவுக்கு தான் அடுத்தது.
ஆ.
அப்புறம்
இப்போ அம்மா நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கோம்டா, இந்தியாவிலேருந்து ஒரு அக்கா கொஞ்சம் காசு அனுப்புனவ, அதை அவங்கள்ட்ட தர நாங்கள் வந்தோம். நாங்கள்
அதை தந்துட்டு போக தான் நாங்கள் இங்கே வந்தாங்க.
ஆமா, நீ பாருங்க.
எட்டாயிரம் எட்டாயிரத்தி ஐநூறு
ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவிலேருந்து ஒரு அக்கா தான் இதை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தெரிவிக்கிறேன். அவங்க செஞ்ச உதவியை மறக்க மாட்டேனா.
ம்.
என்ன மண் வேண்டும் யாரும் நல்ல உதவி செய்ய விரும்ப ஆக்கள் உதவி செய்ய எல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய செஞ்சு தரணும். சின்ன வயதுல தம்பி ஒரு அந்த மூணு மாதத்தில் விட்டு போட்டு பிள்ளையும் பன்னெண்டு வயது ஆயிடுச்சு. அவர் சோறு நல்ல உதவி செஞ்சிருக்காரு. அவர் இது ஸ்கூல்ல காட்டி சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை சிட்டியா நிறைய கஷ்டம். வேலை செய்யறது இது ஏறுறது அடியும் பட்டு துயரம் பட்டு சிட்டியான சித்திரவதைக்குள்ள வச்சுதான் நிறைய பிரச்சனை எவ்வளோ நிறைய கஷ்டப்பட்டுக்கேன். அடியும் தான் துயரம் தான். சில பேர் அந்த பொடியை செத்திரிப்பான் அடிபட்டு இந்த பிள்ளையெல்லாம் நான் நிறைய கஷ்டப்பட்டு அங்கே சென்று சாப்பாடு வாங்கி அங்கே இது செஞ்சு நீங்கள் அந்த காசு நான் நான் சாப்பாடு கொடுத்தேன் இது செஞ்சது கஷ்டப்படுறேன். நான் நல்ல உதவி செய்ய
இந்த காசை வச்சு அம்மாக்கள் அவங்களோட சாப்பாடு
எனக்கு
ஓ
செலவை நடத்துவாங்க.
ஓ தம்பி.
அவர் செஞ்ச சித்திரம் எல்லாமே இல்லை. டொய்லெட் இல்லை, பிள்ளை நோமராகுது, வீடெல்லாம் இது குறையில அடக்கு, ஒழுங்கானது இல்லை. அது
இப்போ இது மட்டும் இல்லாமல் இதையும் பார்க்குறவங்க அம்மாவுக்கு ஒரு
இப்போ குமரானோடனே டொய்லெட் போகிறதுக்கு கக்குசு ஒன்றுமே இல்லை, வீடெல்லாம் இதாக கிடக்கு.
இந்த கஷ்டங்களை செஞ்சாலும் அவங்களுக்கு உதவி செய்ய நினைப்பவர்களும் இந்த ஃபோன் நம்பருக்கு போகணுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு மாடு ஆடு இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் செய்ய உதவி செய்ய
ஓ
எனக்கு ஆடு இல்லாட்டி ஒரு மாடண்டாலும்
உங்களால் இயலும்,
ஓ
அதையும் உங்களால் செய்ய இயலுமெண்டா அதையும் செய்யுங்க.
இங்கே சித்திரவதை எல்லாம் சொல்ல இல்லை.
இல்லை.
அது நிறைய சித்திரவதை செஞ்சிருக்கேன். உர முடி ஒடிச்சிருக்காரு, கௌரி விரதக்குள்ள காப்பு கட்டிருக்காரு, இது பொடிக்கன்னு அடிச்சு என்ன கடிச்சு இது இந்த சாமான் உடைச்சி எல்லாம் செஞ்சு ஓட்டு. இப்போ வேற திருமணம் முடிச்சு இப்போ ரெண்டு பிள்ளை ஓட்டிருக்காரு. செலவும் கட்டல ஒன்றும் கட்டல போலீஸில் கொடுத்துட்டான். அந்த பொடி எனக்கு பதிய வச்சு இப்போ என் கஷ்டம்தான். ஸ்கூலுக்கு சமைக்க போகிறோம்டா, நாலு அஞ்சு மணிக்கு ஒன்றும் போகணும், சமைக்க போகணும். அப்புறம் ஒரு மணிக்கு வந்து பிள்ளைகளை செய்யணும் செஞ்சு விட்டு அங்கே போகணும். ஸ்கூலுக்கு இருந்து எடுத்து வர சாப்பாடு தான். நீங்கள் வந்து பதிமூணாயிரம் மறக்கல. அது எனக்கு நீங்கள் செஞ்ச உதவி அவருக்கு சரியா நன்றி தெரிவிக்கிறேன்.
அது குமாரன் செஞ்சவர் நோய்.
நான் வேண்டும் இதை பார்த்து செய்ய வேண்டிய உதவி செய்ய அந்த பிள்ளைக்கு ஒரு கக்குசி இல்லை, இது இல்லை, குமரானு அளவெல்லாம் அப்படி கிடக்கு. நீ அந்த அக்காவுக்கு நான் நன்றி தெரிவிக்க, அவ செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு இன்னும். இதை பார்த்துட்டு வேற அவங்க உதவி செய்ய நினைச்சாலும் அதுக்கு அந்த நம்பருக்கு கால் எடுங்க. அது அவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்.
இந்த உதவி செஞ்ச இந்த அக்காச்சிக்கு இந்த அம்மா நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அக்கா மிக்க நன்றி அக்கா, இந்த உதவி செஞ்சது. இதை வந்து அம்மா கழுத்தி பார்த்தா ஈஸியாக மன கஷ்டம் இது அம்மா எப்படியா கஷ்டத்துல வாழ்ந்து வாழணும்னு பாருங்க. இந்த வீடு பார்த்தா அம்மா பழைய கஷ்டம் சொன்னது. அம்மாது ஒரு தம்பி சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு ஃபோனில் ஒரு சின்ன பெற்று தெரியும். அம்மா வேற சொல்லுவீங்க?
வேற என்ன சொல்ல இருந்தீங்களா?
சொல்ல விரும்புகிறேன் நான்.
ஆ சரி.
அண்ணன் மாதிரி இல்லை, மூணு பேர், அம்மா அப்பா இல்லை, நிறைய தனியாக கடந்த பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறோம். ஸ்கூலுக்கு போகாடி சாப்பாடு இல்லை, அந்த சோறு எடுத்து கொண்டு வந்து பிள்ளைகளை கொடுக்குறது, அந்த தந்த காசு நீ அரிசி சாமான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு சாமான் தான் இது இருந்துச்சு. இதை பார்த்துட்டு உதவி செய்கிறார்கள். உதவி செய்யவே காசு அந்த அந்த அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன். நான் அதை மறக்க மாட்டேன். நான் அவங்க செஞ்ச உதவியை நான் அவர் குமாரனுக்கு நான் செஞ்ச உதவியை மறக்க மாட்டேன். நான் அது தராட்டி ஒன்றுமே இல்லை, சரியான கஷ்டம்.
ஓ
மழை பெஞ்சா வீட்டுக்கு இருக்கையில் அவ்வளோ ஒரு ஏற ஒழுங்கானது இல்லை. ஆள் பேர் ஒரு பேரும் இல்லை, பார்க்க இல்லை, செலவும் கட்டுறல. அவன் போகிற திருமணம் கட்டிட்டு போகிறது வேதிக்கான் அப்போ கல்யாணம் கட்டிட்டு ரெண்டு பிள்ளைகளோட நிறைய கஷ்டப்படுறான். நான் கிடந்து ஸ்கூலுக்கு போவாட்டி ஒன்றுமே இல்லை, சமைக்க போவாட்டி காலைல தண்ணி பில்லு கட்டணும், அங்கே கரண்ட் பில்லு கட்டணும், சரியான கஷ்டம்.
ஓ தம்பி அது புதுசா
தயாரம் வாங்கி கொடுக்குற சில நேரம், அப்புறம் சில நேரம் டிஎஸ்எஃப் சேலை வந்து வாங்கி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்படித்தான் கிடைக்கும்.
தெரியுமா? அப்படின்னா நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிக்க போனோம்.
ஆ சரியா, அவருக்கு நன்றியை தெரிவிக்கும்.
ம் சரிம்மா. அந்த வீடியோ முடிஞ்சு இந்த வீடியோ போய் வந்துட்டு அது ஒரு செஞ்சா மீண்டும் நாங்கள் வெறும் சரியா?
சரியா,
என்ன சொல்லி யோசிச்சாங்க. சந்தோஷமா இந்த காசை வந்து தம்பி அங்கே பெருசாக வாங்கிக்கணுமா? சரியா?
செஞ்சதை மறக்க மாட்டேன்.
ஆ அதான் அதான் சரியா?
இப்போ இந்த வீடியோவை உங்களால் உதவி செய்ய முடியாது இருந்தாலும் நீங்கள் உதவி செய்கிறவங்கள்ட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
இந்த அம்மா நம்பிய ஒரே இந்த நம்பர் போயில இந்த அம்மா இந்த ஒரு கேட்டு குடியா. இந்த வீடியோ முடிச்சுக்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திச்சு உங்களை செய்யுங்க. உங்களை சம்பாதிக்க.